அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் போர்க்களத்தில் சிந்திய இரத்தத்தின் மீது அமர்ந்திருந்தார். முடிவில்லாத போர்களின் சுழற்சியில் மரண ஓலங்கள் அவரது காதுகளில் எதிரொலித்தன. மீண்டும் ஒருமுறை இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவனி மந்திரத்தை உச்சரிக்க தயாரானார். அவரது நினைவுகள் பின்னோக்கிச் சென்றன. அசுர மன்னன் வஜ்ரதந்தன் போருக்கு முன் கர்வத்துடன் நின்ற காட்சி நினைவுக்கு வந்தது. குருவே, உங்கள் சஞ்சீவினி இருக்கும் வரை மரணம் எங்களைத் தொடாது என்று முழங்கினான். சுக்ராச்சாரியார் வஜ்ரதந்தனை எச்சரித்தார். சஞ்சீவினி உயிரை மீட்கும், ஆனால் அது தர்மத்தை மீறினால் வரும் விளைவுகளை தடுக்காது. இந்த போர் தேவையற்றது. ஆனால் வஜ்ரதந்தன் கேட்கவில்லை. போர் மூண்டது. தேவர்களின் தாக்குதலில் அசுரர்கள் மடிந்தனர். அவர்களின் மனைவிகளின் கண்ணீர் சுக்ராச்சாரியாரின் ஆசிரமத்தை நனைத்தது. இப்போது போர்க்களத்தில் சுக்ராச்சாரியார் தனது கமண்டலத்திலிருந்து புனித நீரை தெளித்தார். சஞ்சீவினி மந்திரத்தின் சக்தி இறந்த உடல்களுக்குள் பாய்ந்தது. கண்கள் திறந்தன. காயங்கள் மறைந்தன. வஜ்ரதந்தன் உட்பட இறந்த அசுரர்கள் மீண்டும் எழுந்தனர். அவர்களின் முகத்தில் ஆச்சரியமில்லை, போருக்கான வெறி மட்டுமே இருந்தது. மீண்டும் போருக்கு! வஜ்ரதந்தன் கர்ஜித்தான். உயிர்த்தெழுந்த அசுரர்கள் ஆரவாரித்தனர். சுக்ராச்சாரியார் அமைதியாக பார்த்தார். அவர் உயிரை கொடுத்தார், ஆனால் அவர்கள் அதிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை. அப்போதுதான் சுக்ராச்சாரியார் தனது தர்ம சங்கடத்தை உணர்ந்தார். தனது கடமை அசுரர்களை காப்பதா, அல்லது முடிவில்லாத இந்த வன்முறைச் சுழற்சியை முடிவுக்கு கொண்டு வருவதா? சஞ்சீவினி ஒரு வரமா அல்லது சாபமா? அவர் வஜ்ரதந்தனை பார்த்தார். அந்த மன்னனின் கண்களில் அதிகார வெறி மட்டுமே தெரிந்தது. தர்மத்தைப் பற்றிய எந்த சிந்தனையும் இல்லை. இந்த சுழற்சி தொடர்ந்தால் பிரபஞ்சமே அழியும். ஒரு கடினமான முடிவை சுக்ராச்சாரியார் எடுத்தார். அடுத்த முறை தேவர்கள் வெல்லும்போது அவர் சஞ்சீவினியை பயன்படுத்த மாட்டார். சில சமயங்களில் அழிவிலிருந்துதான் புதிய உருவாக்கம் பிறக்கும். தர்மம் நிலைக்க சில தியாகங்கள் தேவை. அதுவே குருவின் உண்மையான கடமை.